வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 922 MoUs, 10,62,000 கோடி முதலீடு, 32 லட்சம் வேலைவாய்ப்பு. இது உண்மையா? அதில் நமக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு MoUனா என்னன்னு பார்ப்போம். MoUனா ஒரு அக்ரிமெண்ட், அரசுக்கும் தனியார் நிறுவனத்துக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட். அதாவது உங்கள் பகுதியில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி போடுறதுக்கு பேர் அக்ரிமெண்ட். அதுதான் MoU. அதாவது எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ நம்ம வீடு வாங்க போகிறோம், வீடு பிடிச்சிருக்கு, ஒரு 2000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுடுறோம். ஒரு 6 மாதம் கழிஞ்சு நான் வீட்டை வாங்கிக்கிறேன், இல்லை 2 மாதம் கழிஞ்சு வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அக்ரிமெண்ட்டாக போட்டுடுறோம். அந்த மாதிரி தான். அதை விட பெட்டராக ஒரு வீடு கிடச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த வீட்டை வாங்க மாட்டோம், விட்டுட்டு போயிடுவோம். சரி 2000 தானே கொடுத்தோம் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம வீடு வாங்குறதுக்கு 2000 ரூபா கொடுக்குறோம். இதுக்கு அந்த மாதிரி காசெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்கிற கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கும் உங்கள் மாநிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தனியார் நிறுவனமும் அரசாங்கமும் இணைந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அவங்க வர்றதும் வராததும் அந்த நிறுவனத்தோட விருப்பம், அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதும் சரி, அதுதான் MoU. அப்போ இவங்க சொல்லக்கூடிய 922 MoUs போட்டுறது உண்மைதான். ஆனால் எத்தனை நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுச்சு, எவ்வளோ வேலைவாய்ப்பு உருவாச்சு, அது கேள்விக்குறி. அப்போ இவங்க சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தா வெளிப்படைத்தன்மை இல்லாத எந்த விஷயமும் அரசியலுக்காக மட்டும்தான் பேசப்படுது. எதுவும் வந்து அதிகாரப்பூர்வமாக பேசப்படலை. அரசியல் ரீதியாக நாங்கள் இவ்வளோ கொண்டு வந்திருக்கோம், இதை பண்ண போகிறோம், அப்படி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா எந்த மாவட்டத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு, எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதில் எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அரசாங்கம் நமக்கு வெளிப்படையாக சொல்லணும். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இதுதான். ஏன்னா MoU போடுறது வந்து எல்லா அரசாங்கமும் பண்ணக்கூடிய ரெகுலர் வேலை தான். இன்வெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் அந்த நிறுவனத்தோட முடிவு. அப்படி பார்க்கும்போது நம்ம மாநிலத்தில் இவங்க கொடுக்கக்கூடிய வெத்து விளம்பரங்கள் நிறைய, அதில் இதுவும் ஒன்று. இப்போவும் டூர் போயிருக்காரு இவர், வருஷம் வருஷம் டூர் போவார். அதாவது இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சா அரசியல் தலைவர்கள்லாம் கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு டைமு ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் ஜாலியாக டூர் போயிட்டு நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வர போகிறார். அது உண்மையாக இருந்தால் மக்களுக்கு நன்மை. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அரசியல் தான். இது வரைக்கும் அந்த மாதிரி என்ன கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க, எந்த மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு, எவ்வளோ மக்களுக்கு வேலை கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இவங்க சொல்லக்கூடிய நம்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நம்பர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. 10,62,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, 32 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. 32 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புனா ஒரு சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். உங்கள் ஏரியாவில் ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணி 100 பேர் வேலைக்கு சேர்றாங்க அப்படின்னா அந்த இளைஞர்கள் மட்டும் அந்த கம்பெனி மட்டும் பெனிஃபிட் அடைய போகிறதில்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தையும் பெனிஃபிட் அடையும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது அவங்க கம்பெனி விட்டு வருவாங்க, நீங்கள் ஒரு பெட்டி கடை வச்சுருப்பாங்க, உங்ககிட்ட மிட்டாய் வாங்குவாங்க, சாக்லேட் வாங்குவாங்க, இல்லை சிகரெட்டே வாங்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சிலர் வெளியே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பெனி பக்கத்துலேயே எங்கேயோ ரூம் எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ரூமில் வந்து இருப்பாங்க. அந்த ரூமில் இருக்கும்போது பக்கத்தில் இருக்க மளிகை கடைக்காரர், டீ கடைக்காரர், இந்த மாதிரி எல்லாரும் பெனிஃபிட் அடைவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? நடக்கல. விளம்பரம் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா, எந்த மாவட்டத்தில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கு, எந்த தரவுகளும் கிடையாது. ஒரு சில தரவுகள் மட்டும் இருக்கு. அந்த கம்பெனிகள் MoU போட்டு வந்திருக்காங்க. அதாவது இவங்க சொல்லக்கூடிய நம்பரில் 1% கூட இருக்காது. அவ்வளோதான் MoUs activate ஆகிருக்கு. அவ்வளோதான், அவ்வளோ கம்பெனிகள் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பெரிய அளவுக்கு நமக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. முதல்ல 6000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி தான் அறிவிச்சாங்க. 6000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். 6000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே? 10,62,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் எங்கே? இவங்களே முரண்பாடாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய முரண்பாடுகள் அத்தனையும் பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. உண்மையை சொல்லணும், மக்களுக்கு நன்மையை செய்யணும். இவங்க கிட்ட அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது, வேடிக்கை பார்க்கறது, இது மட்டும்தான். அப்படி மீறி போனால் அடக்குவது, ஒடுக்குவது, மீடியா வச்சு விளம்பரம் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட வேற எதுவும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் எந்த அரசாங்கமும் திறமையான அரசாங்கமும் சரியாக செஞ்சுச்சுன்னா அந்த அரசாங்கத்தை பாராட்ட வேண்டியது நம்ம கடமை. MoU போட்டது உண்மை, 10 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தது உண்மை. ஆனால் வரல. அப்படி இவங்க பெருமையாக தண்டோரம் அடிக்கக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. சரி, அப்படி வந்திருக்கு அப்படின்னா தரவுகள் எங்க?
ஒரு மாவட்ட நிர்வாகம் இருக்குன்னா அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் இருக்கும். இத்தனை லட்சம் கோடி, இத்தனாயிரம் கோடி இந்த கம்பெனி இந்த ஏரியாவில் இன்வெஸ்ட் பண்ணது, அந்த இடத்த முதல் கொண்டு கவர்மெண்ட்டு தானே கொடுத்துருக்கோம். அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குமே. இந்த கம்பெனிக்கு இத்தனை ஏக்கரா கொடுத்துருக்கோம், அந்த கம்பெனிக்கு அந்த கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு, அந்த கம்பெனியோட இது போயிட்டுருக்கு, அது ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு தரவுகள் வேணும். அப்படி ஏதாவது தரவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர் இங்கே சம்பாதிச்சதை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண போயிருக்கார். பெரியாருக்கு ஃபோட்டோ ஓப்பன் பண்ண போயிருக்கார். அதுக்காக நாங்கள் போய் இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு தலைப்பில் போயிருக்காரு. இன்ப சுற்றுலா போயிருக்காரு. அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவும் நடக்க போகிறதில்ல. மக்கள் எதிர்பார்க்குறாங்க, மக்கள் தேவைகள் நிறையா இருக்குது, அதுகளை பூர்த்தி செய்யணும். அதற்கான நல்ல ஒரு முடிவுகளை அரசாங்கம் எடுக்கும் நம்பிக்கை இருக்குது. எந்த அரசாங்கமும் எந்த மக்களையும் கைவிட போகிறதில்ல. அதனால் இதோட விளம்பரத்தை நிறுத்திட்டு உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க, உண்மையான மக்களுக்கான ஆட்சியை கொடுங்க. 100% மக்கள் உங்களை நம்புவாங்க. 100% நீங்கள் தான் ஆட்சிக்கு அடுத்த டைமும் வருவீங்க அப்படின்னு. அதை கொடுக்காம வெறும் விளம்பரம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தா மக்களும் விளம்பரத்தை மட்டும் பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இப்போ விளம்பரம் பண்ணுறதுக்கு உங்களை விட பெரிய ஆள் ஒருத்தர் வந்திருக்காப்புல. அதனால் விளம்பரம் மட்டுமே ஆட்சி கிடையாது, மக்கள் நம்பிக்கையை சம்பாதிக்கணும். அதுக்கு மக்களுக்கு தேவையான 4 விஷயங்களை கொண்டு வரணும். கொண்டு வந்ததை நான் தான் கொண்டு வந்தேன்னு மார்த்தட்டி சொல்லணும். நன்றி. அரசாங்கத்தை மீண்டும் எதிர்பார்ப்போம். மக்கள் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அரசாங்கம் வாயால் சொல்லாமல் செயலால் செய்தால் 100% மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும். வாயால் சொல்லிட்டு செயல் இல்லை அப்படின்னா முதலமைச்சர் இன்னைக்கு போகும்போதும் கூட ஃப்ளைட் ஆடுறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனார், நான் சொல்பவன் இல்லை செய்பவன், குறைஞ்சு பேசுவேன் நிறைய செய்வேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு முதலமைச்சர் அதிகமாக பேசுகிறார், எதையும் செய்யறதில்லை. எந்த திட்டங்களும் முழுமையாக நடைபெறல. எல்லா திட்டத்திலையும் ஊழல் தான். மதுரை மேயர் உடைய கணவர் ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேயருடைய கணவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேயர் இன்னைக்கு வரைக்கும் பதவியிலிருந்து தூக்கல. மேயர் பதவிக்கு வந்தங்காட்டி தான் இந்த ஊழலே நடந்திருக்குங்கிறது தான் விஷயமே. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மக்கள் மனதில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
இதை புரிந்து அரசாங்கம் செயல்பட வேண்டும். சின்ன சின்ன விஷயமே இன்னைக்கு உங்களுக்கு அகேன்ஸ்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரசாங்கத்துக்கு. அதையெல்லாம் புரிஞ்சு மக்களுடைய நம்பிக்கையை சம்பாதிக்கணும். தன் கூட இருக்கிறவங்கள காப்பாற்றணும்னு அரசாங்கம் நினச்சதுன்னா ஒவ்வொருத்தரையும் காப்பாற்றிட்டு தான் இருக்கணும். மக்கள் நம்பிக்கை சுத்தமாக கிடைக்காது. மக்கள் விளம்பரத்தை மட்டும்தான் நம்பி ஓட்டு போடுவாங்க. விளம்பரம் தான் ஜெயிக்கும். அதனால் மக்களுக்கு தேவையானதை செய்யுங்க. மக்கள் உங்களுக்கான வழியை காட்டுவாங்க. வெற்று வாயால் இத்தனை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சு, இத்தனை பேர்த்துக்கு வேலை கிடச்சி, இத்தனை பேர்த்துக்கு வேலை கிடச்சதுன்னா அத்தனை பேர் வேலையை அனுபவிச்சிருந்த பெனிஃபிட் அனுபவிச்சிருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை வேறு. நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஜிடிபியில் ஜாஸ்தியாக இருக்குது, இந்தியா தான் வந்து இந்தியாவில் தமிழ்நாடு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, எல்லாம் வெற்று விளம்பரம் தாங்க. எதுவும் உண்மை கிடையாது. எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். சாதாரண மக்களாக தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் பொய் தான். நீங்கள் ஜிடிபியை காட்டி தான் கடன் வாங்கிட்டு இருக்கீங்க. 5 லட்சம் கோடியாக இருந்த கடன் இந்த 5 வருஷத்துல மீண்டும் 5 லட்சம் ஏறி இருக்கு, 5 லட்சம் கோடி ஏறி இருக்கு. நீங்கள் வந்தோடனே முதல் முதல் அறிவிச்சது மக்கள் தலையில இவ்வளோ கடனை வச்சுட்டு போயிருச்சு அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. அவங்கள விட 2 மடங்கு கடனை வந்து நீங்கள் வெறும் 4 வருஷத்துல ஏற்றிருக்கீங்க. இதெல்லாம் மக்கள் சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு தான் வந்திருக்கீங்க. மக்களுக்கு நல்லது செய்யலேன்னு சொல்ல செய்யறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க, மாற்றிக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்கள் கொடுத்தாலும் தேவையில்லாத இந்த மாதிரி சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் உருவாக்குறது நிறுத்திக்கிங்க. ஃபர்ஸ்ட் அந்த மதுரை மேயர் மேலே ஆக்ஷன் எடுங்க. மிகப்பெரிய தப்பு. மக்களுடைய வரி பணத்தை 200 கோடிக்கு பக்கம் திருடனதாக குற்றச்சாட்டு இருக்குது, ஊழல் பண்ணதாக குற்றச்சாட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டுக்கான நடவடிக்கை அவர் கணவர் மேலே மட்டும் எடுத்தால் பத்தாது. அவங்க கணவர் அந்த குற்றச்சாட்டு செய்யறதுக்கான ஒரு தூண்டுதலாக இருந்தது அந்த பதவி தான். அந்த பதவியை பறிங்க. நல்ல தலைவர்களை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைங்க. மக்களை நேசிக்கிற தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க. மக்கள் நல்லதே செய்வார். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.